Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது UG TRB, PG TRB, கல்லூரி TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இணைய வழி தேர்வும் நடத்துகிறோங்க. இப்போ நடக்க இருக்கக்கூடிய UG TRB நியமன தேர்வுக்கு நம்ம இணைய வழி தேர்வு நடத்திட்டுருக்கோம். வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து PGTRBக்கான இணைய வழி வகுப்பு தொடங்க இருக்கிறோம். புதிய வகுப்பு நம்ம ஜனவரி 10லிருந்து தொடங்க இருக்கிறோங்க. நம்ம வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம மூல நூல்களை வைத்து தான் வகுப்பு நடத்துகிறோங்க. ஒன்று. அடுத்தது இந்த வகுப்புகள் அனைத்துமே டீம்ஸ் ஆப் மூலமாக நம்ம லைவாக தான் இந்த கிளாஸஸ் நடத்துகிறோம். வாரத்தில் 3 மற்றும் அல்லது 4 நாட்கள், பெரும்பாலும் 3 அல்லது 4 நாட்கள் நம்ம மாலை நேரத்தில் 7 மணி முதல் 9:30 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடக்குது. ஒருவேளை அந்த வகுப்பை நீங்கள் பார்க்க தவறி விட்டீங்க அப்படின்னா அன்று இரவே அந்த வகுப்பானது, நடத்தப்பட்ட வகுப்பானது நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷனில், Tamilsolai Academy அப்படிங்கிறது நம்மளுடைய மொபைல் ஆப், அந்த மொபைல் அப்ளிகேஷனில் இந்த வகுப்பானது நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ பதிவேற்றம் செய்யப்பட்ட இந்த வகுப்பை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது நம்ம ஒரு தலைப்பு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தலைப்பில் இருந்து நம்ம ஒரு டெஸ்ட் வைப்போம், ஒரு தேர்வு நடத்துவோம். வாரம் வாரம் தேர்வு இருக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 தேர்வுகள் அந்த மாதிரியும் வரும். நம்ம நடத்துகிற பகுதியை பொறுத்து இந்த தேர்வுகள்ங்க. தலைப்பு வாரியாக தேர்வு, யூனிட் வைஸாக தேர்வு, அப்புறம் முழு மாதிரி தேர்வு, இந்த மாதிரி பலவித கோணங்களில் நம்ம இந்த தேர்வு வைக்கிறோங்க. அடுத்து இந்த PGTRBக்கான சிலபஸில் 1 முதல் 10 வரைக்கும் இருக்கிற அலகு முழுமையாக நம்ம அதற்கான பிரத்யோகமாக தயாரிக்கப்பட்ட நோட்ஸ் நம்ம கொடுக்குறோங்க, மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம். பெரும்பான்மை அதை படித்தாலே போதுமானதாக இருக்கிற அளவுக்கு தான் நம்ம அந்த மெட்டீரியல் கொடுக்குறோங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் தேர்வு எழுதுவதற்கு தயாரித்த நோட்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பல ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 ஏடுகள் இருக்குங்க. ஒவ்வொரு தலைப்பு வாரியாக நான் படிக்கிற பொழுது இந்த மாதிரி நானாக எழுதிய நோட்ஸ் தான் இதெல்லாம். இது ஒரு 10 நோட்டுக்கு மேலே இருக்குது. இதை கொண்டு தான் நம்ம அந்த நோட்ஸ் தயாரிக்கிறோம். பிரத்யேகமாக இப்போ நம்ம தயாரிக்கக்கூடிய மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது நான் இது வரைக்கும் சேகரித்து வைத்த, நானே எழுதி வைத்த இந்த 10-15 ஏடுகள் இருக்குது, நோட்டு இருக்குங்க. அதில் இருக்கிற அத்தனை செய்திகளையும் தொகுத்து தான் நம்ம இந்த நோட்ஸ் கொடுக்குறோங்க. இது நம்ம வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு இது நம்ம கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் நம்ம கரஸில் படித்தவங்களாக இருப்பாங்க, தொலைதூர கல்வியில் அஞ்சல் வழி கல்வியில் படித்த நண்பர்கள் இருப்பாங்க.
அப்போ இவங்களுக்கு பார்த்தோம், இவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் ரெகுலரில் படிச்சிருக்கலாம் அல்லது தொலைதூர கல்வியில் படிச்சிருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே அடிப்படையிலிருந்து தான் கற்றுக் கொடுப்போம். இப்போ நன்னூல் கற்றுக் கொடுக்குறோம், நன்னூல் நம்ம வகுப்பெடுக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற அனைத்து நூற்பாக்களுமே நம்ம ஸ்லைட் ஷோ காமிச்சு அதற்கான பவர் பாயிண்ட்லாம் போட்டு அப்படி தான் நம்ம நடத்துவோங்க. அப்புறம் நம்ம நடத்தும் பொழுது என்ன பவர் பாயிண்ட் போட்டு நடத்துகிறோமோ அந்த பவர் பாயிண்ட்டை பிபிடியாக மாற்றி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அதை நம்ம சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து நம்ம வைத்து நடத்தக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே வாட்ஸ்அப்பில் நம்ம சாஃப்ட் காப்பியாக உங்களுக்கு நிறைய நூற்றுக்கணக்கான சாஃப்ட் காப்பி மெட்டீரியல் நம்ம அன்றன்றைய வகுப்பில் நடத்தும் பொழுது உங்களுக்கு அதை நம்ம அனுப்பிடுவோம். ஸோ அது நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட நம்ம படித்துக்கொள்ளலாம். நடத்துகிற வகுப்புகளை எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் திரும்ப திரும்ப அதை கேட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு தேர்வு வைக்கிறோம் அப்படின்னா அந்த தேர்வு நம்ம ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் எழுதுகிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் அந்த தேர்வை ஒரு வாரத்துக்குள்ளே எழுதிடணும். ஒவ்வொரு மாணவருக்குமே நம்ம தனிப்பட்ட கவனம் எடுத்துக்கிறோம். நீங்கள் எத்தனை அதாவது நம்ம அப்லோட் பண்ணுற தேர்வை எப்போ எழுதுறீங்க, எத்தனை நிமிடத்துக்குள்ளே எழுதுறீங்க, எதெல்லாம் நீங்கள் வந்து தவறு பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த அதாவது அந்த செய்தி அனைத்துமே, அந்த தகவல்கள் அனைத்துமே உடனே பார்க்கப்பட்டு அதற்கான அதை குறித்து நம்ம ஒரு விளக்கம் கொடுப்போம் வகுப்பில். அடுத்து இப்போ ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அதில் உங்களுடைய ரேங்க் என்ன, ஒவ்வொருத்தரும் எவ்வளோ மதிப்பெண் வாங்குறாங்க, எத்தனை நிமிடங்கள் அந்த தேர்வு எழுதுகிறாங்க அப்படிங்கிற அனைத்து தகவல்களுமே நம்ம ஷோ ஆகிடும், நம்ம மொபைல் ஆப்பில் வந்துடும். இந்த மாதிரி நம்ம நிறைய அதற்கான திட்டங்கள்லாம் வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வகுப்பு உங்களுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு வகுப்பாக இருக்கும். நீங்கள் யூஜி பிஜியில் படித்தது, படிக்காமல் விட்டது அனைத்தையுமே நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக ரொம்ப விரிவாக நம்ம நடத்துவோம். இந்த வகுப்பில் நிறைய விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தெரிந்து கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ MANIMEGALAI நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டோம் காப்பின்னா கிட்டத்தட்ட எதுவுமே ஒரு 10-12 மணி நேரம் நம்ம இந்த காப்பியத்தை நடத்துகிறோம். அனைத்துமே எதையும் விடாமல் அத்தனை காதை 30 காதைகளுமே நம்ம ஸ்க்ரீனில் மூலமும் உரையும் வைத்து அதை காமிச்சு தான் உங்களுக்கு நடத்துவோம். அதே மாதிரி இலக்கண பாடம் அப்படிங்கும்பொழுது அதுக்கான எளிமையாக புரிகிற வண்ண வண்ண நம்ம பவர் பாயிண்ட்லாம் போட்டு தான் அதை நடத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வகுப்புகளில் நிறைய இன்னோவேட்டிவான நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு எளிமையாக ஒரு விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிக்கிற மாதிரி நம்ம வகுப்பு இருக்கும். ஜனவரி 10ஆம் தேதி இந்த வகுப்பு நம்ம தொடங்க இருக்கிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். நெட் செட் தேர்வு எழுதுகிற நண்பர்களும் இந்த வகுப்பில் இணையலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து நெட் சிலபஸை பேஸ் பண்ணி, ஏன்னா அதுதான் இருக்கிறதுல ரொம்ப டெப்த்தான சிலபஸ் அப்படின்னு நம்ம பார்த்தா யூஜி பிஜி நெட் இந்த 3 சிலபஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த மூன்றிலுமே மிக விரிவான பாடத்திட்டம் எது அப்படின்னா அது கண்டிப்பாக 100% நெட் சிலபஸ் தாங்க. ஸோ நம்ம அந்த சிலபஸை மனதில் வச்சு தான் நம்ம நடத்துகிறோம். அப்போ நெட் தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கிற மாணவர்கள் நீங்கள் இந்த தேர்வில் கலந்துக்கிட்டால், அதாவது இந்த தேர்வுன்னு இல்லை, இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களால் JRF லெவலில் பாஸ் பண்ண முடியுங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்திங்கன்னா மணிமேகலையில் இருக்கக்கூடிய செய்திகளை ஒன்வேர்டாக அந்த செய்திகளை முக்கியமான இன்றியமையாத வினாக்கள் எல்லாமே நம்ம இந்த மாதிரி பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி நூற்றுக்கணக்காக ஒரு இது எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயே நூற்றுக்கணக்கான செய்திகள் நம்ம இப்படி கொடுக்குறோம். எல்லாமே நான் என்னுடைய கைப்பட எழுதி வைத்த நோட்ஸ் தாங்க. இதில் இருக்கிற செய்திகளை தான் நம்ம இப்போ மெட்டீரியலாக என்ன பண்ண போகிறோம்னா கொடுக்க போகிறோம். இது என்னென்னா பிரிண்டில் கொடுக்க போகிறோம். நம்ம கை வடிவத்தில் இல்லாமல் பிரிண்டில் ஒரு புக்காக நம்ம தயார் செய்து கொடுக்க போகிறோங்க. சரி, இப்போ நம்ம இதில் என்ன விஷயம்னு பார்க்கலாம். இதுலேருந்து சில ஒரு வினாக்களை நம்ம சொல்லுவோம். உங்களை எல்லாருக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். மணிமேகலை தமிழின் முதல் சமய காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தான் இந்த காப்பியத்தினுடைய ஆசிரியருங்க. இது சமண சமயம் சார்ந்த காப்பியம். இதற்கு வேறு பெயர் இருக்குது, மணிமேகலை துறவு அப்படின்ட்டு. மணிமேகலையுடைய பெரும் பிரிவு இல்லைங்க. இப்போ சிலப்பதிகாரம் மாதிரி காண்டங்களாக அது பிரிக்கலை, 30 காதைகள் தான் அது இருக்குங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த காப்பியம் இதுங்க. நாவலந்தீவினுடைய காவல் தெய்வம் அப்படிங்கும் பொழுது சம்பாபதி தெய்வத்தை சொல்கிறோம். சம்பாபதி நாவல் மரத்தின் கீழே நின்றிருப்பவள் அப்படிங்கிறாங்க. சம்பாபதி மேருவின் உச்சியிலே தோன்றியவள் அப்படிங்கிறாங்க. தேவ இருடி அப்படிங்கிற பெயர் இதில் வருது. இது அகத்தியரை குறிக்குதுங்க. யார் வேண்டுதலுக்கிணங்க அகத்தியன் காவிரியை தன் கமண்டலத்திலிருந்து கவிழ்த்தான் அப்படின்னா காந்தமன் என்னும் மன்னனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் காவிரியை தன் கமண்டலத்திலிருந்து அகத்திய முனிவர் கவிழ்த்தார். தன் தமிழ் பாவை அப்படின்னு யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னா காவிரியை தான் குறிப்பிடுறாங்க. சோழர் தன் குலக்குடி அப்படிங்கிறதும் காவிரியை தான் குறிப்பிடுறாங்க. திருமாலின் உந்தி கமலத்தில் தோன்றியவர் யாருன்னா பிரம்மன். காவிரி பூம்பட்டினத்தினுடைய வேறு பெயர் சம்பாபதிங்க. 100 யாகங்களை செய்த தவ வலிமை உடையவன் யாருன்னா இந்திரன். மணிமேகலையினுடைய தாயார் பெயர் மாதவி, நம்ம எல்லோருக்குமே தெரிந்ததுதான். மாதவியினுடைய தாயார் பெயர் சித்திராபதி. தோழி யாருன்னா வயந்தமாலை, சித்திராபதி. அடுத்தது மணிமேகலையினுடைய தோழி சுதமதி. முரசறைபவரை தான் வள்ளுவன் அப்படின்னு சொல்கிறோம். மணிமேகலையில் சொல்லக்கூடிய நால்வகை உறுதி பொருள்கள் அப்படின்னு சொன்னால் நூல்களினுடைய திறம், உலகியல், நன்மை தரும் தத்துவ பொருட்கள், முத்தி, இதுதான் வந்து நால்வகை உறுதி பொருள்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்ததாக மணிமேகலை குறிப்பிடக்கூடிய ஐம்பெரும் குழுவினர் அப்படின்னா அமைச்சர், புரோகிதர், சேனாபதியர், தூதுவர், சாரணர். அடுத்ததாக என் பேராயத்தினர் அப்படிங்கும் பொழுது கரணத்தியலவர், கரும விதியர், கனகச்சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், தலைவர், நெளிபடை தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். அடுத்தது பார்த்திங்கன்னா முசுகுந்தனின் துயரத்தை போக்கியது நாலங்காடி பூதம். தீவகச்சாந்தி விழா அப்படின்னா இந்திர விழாவை குறிக்கிறது. அடுத்தது மணிமேகலையில் குறிப்பிடப்படக்கூடிய ஐவகை வனங்கள், அதை நம்ம என்னன்னு பார்க்கலாம். அதில் முதல்ல இலவந்திகை வனம், நீராவியை சூழ்ந்த வசந்த சோலை, அரச மகளிர் விளையாடக்கூடிய வனம் இந்த இலவந்திகை வனம். அடுத்ததா உய்யானம். உய்யான வனம் பார்த்தீங்கன்னா அரசர்கள் மகிழ்ந்து விளையாடக்கூடிய சோலையை தான் உய்யானம்னு சொல்கிறோம். சம்பாதி வனம் அப்படிங்கிறது சம்பாதி என்பவன் தங்கியிருந்த வனத்தை தான் சம்பாதி வனம்னு சொல்கிறோம். கவேர வனம் அப்படிங்கிறது காவிரி பாவினுடைய தந்தையாகிய கவேரன் தங்கிய வனத்தை தான் கவேர வனம்னு சொல்கிறாங்க. சம்பாதி யாருன்னா ஜடாயுவினுடைய உடன் பிறந்தோனாகிய கழுகரசன் தான் சம்பாதிங்க. கவேர முனிவன் யார் அப்படின்னா பிரம்மனுடைய அருளால் விஷ்ணு மாயை தன் புதல்வியாய் பெற்று வீடு பெற்றவனை தான் சொல்கிறோம். அப்புதல்வி தான் பிரம்மனுடைய ஆணையினால் நதியாகினாள். எனவே அவள் தான் காவிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உவவனம். புத்த தேவனுடைய ஆணையின்படி பல மரங்களும் பூத்து விளங்கக்கூடிய வனத்தை தான் உவவனம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உவவனத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் தான் பளிக்கரை மண்டபம் அப்படிங்கிறோம். இந்த பளிக்கரை மண்டபத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா உள்ளே எழக்கூடிய ஓசையை வெளியே விடாதுங்க. ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுடைய உருவத்தை அது வெளியே காட்டுங்க. பதும பீடிகை எங்கே இருக்குன்னா பளிக்கரை மண்டபத்தில் தான் இருக்குது. பதும பீடிகை பார்த்தீங்கன்னா மலர்களை வாடாமல் வைத்திருக்கக்கூடிய பீடிகை, அரும்புகளை மலராக்கும். அடுத்ததா மணிமேகலையும் சுதமதியும் தேர் வீதி வழியாக உவவனத்துக்கு போகிறாங்க. அந்த வழி இடையில களிமகனுடைய செயல், பித்தன், பேடி, ஓவியம் காண்ப இவங்கெல்லாம் வந்து அதில் வராங்க. அடுத்து கள்ளுண்ட தீயவன் தவமியற்றும் ஞானியை கள்ளுண்ணுமாறு சொல்கிறான். இந்த பித்தன் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கானா செவ்வலரி அந்த பூமாலையை கட்டியிருக்கக்கூடியவன். இதெல்லாம் அவனுடைய தோற்றம்லாம் அதில் இருக்குது. இதெல்லாம் நம்ம குறிப்புகள், இந்த குறிப்புகளை விரிவுபடுத்தி நம்ம சொல்லுவோம். அடுத்தது காமன் யாருடைய மகன் அப்படின்னா திருமாலினுடைய மகன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேடிக்கூத்து ஆடியவன் யார் அப்படின்னா காமன் சொல்கிறோம். ஐம்படை தாலி அப்படிங்கிறது கழுத்தில் அணியக்கூடிய அணிங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி வினாக்கள் நம்ம நிறைய கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் நூற்றுக்கணக்கான வினாக்கள் இருக்குது மணிமேகலைக்கு மட்டுமே.
இது எல்லாமே நம்ம வந்து இதை படித்தால் இந்த இருக்குது, இன்னும் இருக்குது. நம்ம இவ்வளோ தான் ஃபோட்டோ எடுத்திருப்போம். இந்த மாதிரி சிலம்பு, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, சூளாமதி இந்த மாதிரி வினாக்களாக மட்டும் இல்லாமல் பேராகிராஃப் டைப்லேயும் கொடுப்போம். நம்ம பேராகிராஃப் டைப்பில் கொடுத்துட்டு எது எதுக்கு தேவையோ அந்த தேவைப்படுற பகுதிகளுக்கு இந்த மாதிரி வினாக்களாகவும் நம்ம கொடுக்குறோங்க. ஸோ இந்த நாங்கள் கொடுக்குற மெட்டீரியல் உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். நடத்துகிறது நம்ம மூல நூலில் இருந்து நடத்துவோம். எதெல்லாம் நடத்துகிறோமோ அதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சாஃப்ட் காப்பியை நம்ம அனுப்பிடுவோம். ஒவ்வொருத்தர் மேலேயும் தனிப்பட்ட கவனம் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஜனவரி 10ஆம் தேதி தொடங்க இருக்கிற PGTRBயில் நண்பர்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இது குறித்து உங்களுக்கு இன்னும் மேலும் தகவல்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம தொடர்பு கொள்ள வேண்டிய எண் கொடுத்துருக்கோம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் நம்ம கொடுத்துருக்கோம். நண்பர்கள் இதில் கலந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் நீங்கள் நிறைய தெரிந்து கொள்ளலாம். நம்ம தேர்வுக்காக படிக்கணும் அப்படிங்கிறத விட நம்ம தமிழிலிருந்து நிறைய விஷயங்கள், நிறைய அறிவை பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களை தேர்வில் வெற்றி பெற செய்யும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.